Hi friends, good morning. இன்றைக்கி மண்டே மார்னிங் வந்து பவியை வந்து ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. மார்னிங் அவனுக்கு வந்து இட்லி சாம்பார், அதுக்கப்புறம் மதியானத்துக்கு புளி சாதம் ரெடி பண்ணி லஞ்சுக்கு கொடுத்து அனுப்பிச்சாச்சு. அவன் எப்போவுமே வந்து ஆஸ் யூஷுவல் இட்லி சாம்பார் அதுதான் லைக் பண்ணுவான். இல்லைன்னா பொடி இதுதான் வந்து சாப்பிடுவான். எப்போவுமே அவனுக்கு பிடிச்ச டிஃபன் ஐட்டம்னா அதுதான். அதுக்கப்புறம் தோசை அது மாதிரி எதனா கொடுத்தான்னா கஷ்டமேனு சாப்பிடுவான். கஸ்டமருக்கும் பார்த்தீங்கன்னா கோதுமை தோசை, பச்சை பயிர் சுண்டல், சேமியா உப்புமா இதெல்லாம் வந்து பேக் பண்ணி அனுப்பியாச்சு. இவங்க வந்து சுகர் பேஷண்ட்ன்றதுனால ஒரு நாளைக்கு கோதுமை தோசை, ஒரு நாளைக்கு கோதுமை ரவை உப்புமா இந்த மாதிரி தான் வந்து மாற்றி மாற்றி வாங்கிப்பாங்க. மத்தியானத்துக்கு அவங்க புளி சாதம் தான் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் ரெடி பண்ணி அதுக்கப்புறம் பொரியல் எதனா வந்து சைட் டிஷ் வச்சு கொடுக்கணும். இப்போ மார்னிங் எங்களுக்கு பார்த்திங்கன்னா ஐஸ் பிரியாணி, அதுதான் எங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து கோதுமை தோசை மாவு வந்து இருக்குது, அதுதான் வந்து வா பண்ண போகிறேன். அது என்ன ஒரு தோசை இல்லை ரெண்டு தோசை தான் வரும். இதுதான் எங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். அதுக்கப்புறம் வந்து மத்தியானம் லன்ச்சு வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா பூசணிக்காய் கூட்டு பண்ணலான் இருக்கேன், வத்த குழம்பு. பாருங்கள், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் ரெடி பண்ணிட்டேன். எங்களுக்கு ஐஸ் பிரியாணி, இதை வந்து தயிர் உப்பு இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாங்காய் ஊறுகாய், இது மார்னிங் பண்ண டிஃபனுக்கு சாம்பார். ஸோ இதை தான் வச்சு நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோதுமை தோசை மாவு இருக்குது, கோதுமை மாவு தோசை பண்ணலாம் இதில். ஸோ இதில் வந்து ஒரு தோசை இல்லை ரெண்டு தோசை அவ்வளோதான் வரும். ஸோ இதை வச்சு தான் இப்போ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு எங்களுக்கு நான் முடிச்சுக்க போகிறோம். அப்புறம் வந்து இந்த சமையல் வேலையெல்லாம் முடித்ததுக்கப்புறம் நான் வந்து இன்றைக்கி குப்பைமேனி வேப்பிலை போட்டு சோப்பு பண்ணலான் இருக்கேன். ஸோ அதை பண்ணுறப்ப நான் வந்து வீடியோ எடுக்கிறேன். அதுக்கு கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் ரெடி பண்ண வேண்டியது இருக்குது. குப்பைமேனியை வந்து வாட்டரில் வந்து இன்ஃப்யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து கோகோனட் ஆயிலில் அதை வந்து இன்ஃப்யூஸ் பண்ணணும். பண்ணிவிட்டு அதை ரெடி பண்ணதுக்கப்புறம் வந்து அந்த சோப்பு வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ நான் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து அதெல்லாம் வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். ஸோ அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் வந்து எனக்கு அடுத்தடுத்து வீடியோஸ் போடணுன்ற அந்த ஒரு ஆர்வம் இருக்கும். ஸோ ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். அப்புறம் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் இந்த சைடு ஏன் தெரியுமா வந்திருக்கேன், இந்த பக்கத்தில் கொய்யா இலை இருக்குது. ஸோ அதில் வந்து டீ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பறிக்கிறதுக்காக இப்போ வந்திருக்கேன். பேக் சைடு உங்களுக்கு பேக் கேமராவில் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த இலையை பறிக்க போகிறேன். பார்த்திங்கன்னா கொய்யா இலை நிறைய இருக்குது. அதில் வந்து ஒரு ரெண்டு மூணு இலை பறித்து டீ போட போகிறேன். ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது ஹேர் ஃபால் ஆகுதா அப்படி இருந்ததுன்னா, ஹேர் ஃபால் ஆகுற மாதிரி இருந்ததுன்னா இந்த டீ வச்சு குடித்தோன்னா அந்த ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் ஆகும். ஸோ இது போதும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் கூட்டு வந்து ஆயிட்டிருக்கு, முடிஞ்சிடுச்சு ஆல்மோஸ்ட்டு. இதை வந்து தாளித்து கொட்டிட்டோன்னா அவ்வளோதான், ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் தயிர் வந்து ஊற்றணும். ஸோ அவ்வளோதான், பூசணிக்காய் கூட்டு ரெடி. இது வந்து தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகா அரைச்ச விழுதை கொட்டியிருக்கேன். ஸோ இந்த பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போது கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்தது வச்சுக்கோங்களேன். அரிசி மாவு வந்து கொஞ்சம் போல் கரைச்சி ஊற்றிட்டோன்னா நல்லா திக்காக இருக்கும். பார்த்திங்கன்னா நான் வந்து கேரட் பீன்ஸ் பொரியல் வந்து பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பாருங்கள், இது காயில் கொஞ்சம் தண்ணி இருக்குது. ஃபுல்லாக ட்ரை ஆனதுக்கப்புறம் தேங்காய் போட்டு இறக்க வேண்டியதுதான். உப்பு எல்லாமே வந்து போட்டாச்சு, எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஸோ இதுவும் வந்து கொஞ்சம் நேரத்தில் ரெடி ஆகிடும். அடுத்தது வந்து வத்த குழம்பு வைக்கணும். இப்போ நான் வந்து இந்த இலையில வந்து டீ போட போகிறேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வந்துடுறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து கொய்யா இலையை வந்து வாஷ் பண்ணிவிட்டு எங்கள் ரெண்டு பேருக்கு நான் வந்து டீ போட போகிறேன். அதனால் வந்து இவ்வளோ தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதை இப்போ அடுப்பில் கொதிக்க வச்சு அது வந்து நல்லா கொதிக்கிறப்போ இதோட எசன்ஸ்லாம் வந்து அந்த தண்ணியில் இறங்கும். இறங்கினதும் வடிகட்டிட்டு தேன் ஊற்றி சாப்பிட வேண்டியது தான். இப்போது இதை வந்து அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சிடலாம். இது நல்லா கொதித்ததுக்கப்புறம் வடிகட்டிட்டு தேன் ஊற்றி கலந்து குடிக்க வேண்டியது தான். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு டீ. ஹேர் ஃபால்ஸ் ஆகுது அப்படின்றவங்களாம் வந்து இந்த மாதிரி டீ வந்து மார்னிங்கில் போட்டு குடிக்கலாம், ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், இது தாளிச்சாச்சு. இந்த கூட்டில் வந்து தாளிச்சதை வந்து போட்டாச்சு. இப்போ வந்து எல்லாத்தையும் நல்லா கிளறிக்கலாம். அவ்வளோதான், பூசணிக்காய் கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஆறினதுக்கப்புறம் தயிர் வந்து ஆட் பண்ணிக்கணும் இதில். அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா திக்காக இருக்குது. நான் வந்து கொஞ்சம் அரிசி மாவு வந்து கரைச்சி ஊற்றிட்டேன்.
அவ்வளோதான். இங்கே பார்த்தீங்கன்னா கொய்யா இலை டீ வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும். அதோட சாறு, அந்த இலையில இருக்கிற அந்த சாரெல்லாம் வந்து இந்த தண்ணியில் இறங்கும். இப்போ பாருங்கள், கொய்யா இலை டீ வந்து அந்த தண்ணியை வடிகட்டிட்டேன். இதுக்கு டேஸ்ட்டுக்கு வந்து தேன் வந்து வேணான்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வந்து நான் நாட்டு சர்க்கரை வந்து இதில் சேர்த்துக்க போகிறேன். இல்லை அப்படியே வேணாலும் சூடாக குடிக்கலாம், ரொம்ப நல்லது. அதில் நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு இதை வந்து நாங்கள் குடிக்க போகிறோம். பாருங்க, நாட்டு சர்க்கரை போட்டு நான் வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டேன். நல்லா திக்காயிடுச்சு. இப்போது இதை வந்து அப்படியே வந்து குடிக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே மாங்காய் நிறைய இருக்குது. ஸோ இதை துருவி தொக்கு மாதிரி பண்ணிடலான்னு பார்க்குறேன். அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தோம்னா காலி ஆயிடுச்சு. ஸோ இதை எடுத்து வைக்கணும். கிச்சனில் பார்த்திங்கன்னா இப்போ வத்த குழம்பு வந்து பண்ணிகிட்ருக்கேன். இது முள்ளங்கி போட்டு வத்த குழம்பு. நான் எல்லா சமையலும் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு அப்புறம் நான் என்னென்னலாம் பண்ணேன்னு சொல்லிட்டு மொத்தமாக உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து எல்லாமே வந்து சமையல் முடிச்சாச்சு. இது வந்து முள்ளங்கி வத்த குழம்பு, கேரட் பீன்ஸ் பொரியல், பூசணிக்காய் கூட்டு, மாங்காய் ஊறுகாய். இது காலையில் கஸ்டமருக்காக வச்ச சாதத்தில் கொஞ்சம் மிச்சம். அப்புறம் குக்கரில் கொஞ்சம் சாதம் வச்சுருக்கேன் பத்தாதுன்னு. அதுக்கப்புறம் இங்கே பார்த்திங்கன்னா அந்த மாங்காவெல்லாம் துருவி தொக்கு பண்ணிகிட்ருக்கேன், மாங்காய் தொக்கு. இப்போ டைம் பார்த்திங்கன்னா மணி ஒன்றே கால் ஆகுது. ஆனால் எனக்கு வந்து கிச்சனில் ஒன்றும் வேலை முடியல. இது முடிஞ்சதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிடணும். இவ்வளோ நேரம் ஆகுதுங்க வேலை. காலையில் கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் உக்காந்துட்டேன். அதனால் பார்த்திங்கன்னா இவ்வளோ நேரம் இழுக்குது வேலை. ஸோ இதை முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு நான் படுக்கிறதுக்குள்ளே பவித்ரன் வந்துடுவான் ஸ்கூல்லேருந்து. அப்புறம் அவனுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஏதாவது பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து ஈவினிங் காஃபி டீ இதெல்லாம் போடணும் ஏதாவது ஒன்று. அப்புறம் நைட்டு டிஃபன் பண்ணணும். இந்த மாதிரியே டெய்லியுமே போது. கொஞ்ச நேரம் தான் ரெஸ்ட்டுன்னு பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப கம்மியான டைம் தான் கிடைக்கிது.
பாருங்கள், மாங்காய் தொக்கு சுத்தீர எண்ணெய் பிரிஞ்சு வருது. ஸோ ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டாப் பண்ணிடலாம் அடுப்பை. அவ்வளோதான், மாங்காய் தொக்கு ரெடி. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து குப்பைமேனி வேப்பிலை சோப் பண்ணுறதுக்கு தண்ணியில் குப்பைமேனியும் வேப்பிலையும் வந்து போட்டு அதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அதோடைய எசன்ஸ் எல்லாம் வந்து அந்த தண்ணியில் இறங்கிடும். அது மாதிரி இது வந்து பியூர் தேங்காய் எண்ணெய். இது வந்து ஒரு லிட்டர் வந்து இந்த இரும்பு சட்டியில் வந்து விட்டுருக்கேன். இப்போ இதில் வந்து குப்பைமேனியும் வேப்பிலையும் வந்து இதில் போட்டு அதோடைய எசன்ஸ் எல்லாம் வந்து இந்த எண்ணெயில் இறங்கிடும். அது வரையும் நல்லா வந்து மிதமான தீயில காய்ச்சணும். இதோ எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இதில் போட்டுற போகிறேன். இப்போது குப்பைமேனியும் வேப்பிலையும் இந்த தேங்காய் எண்ணெயில் போட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஹீட் பண்ணதுக்கப்புறம் அதோடைய சாறு வந்து இந்த எண்ணெயில் இறங்கிடும். அப்புறம் வடிகட்டி நான் வந்து நைட்டு சோப் பண்ணிட்டேன். இது பார்த்திங்கன்னா அடுத்த நாள் அன்மோல்டு பண்ணி சோப் வந்து எடுத்தாச்சு. இப்போ வந்து சோப் கட்டிங் மிஷினில் வச்சு நான் வந்து சின்ன சின்ன பீசஸாக போட்டு கட் பண்ணிட்டேன். எல்லாமே வந்து நூற்றி இருபது கிராம் அந்த மாதிரி வெயிட்டில் வந்து எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி வெயிட்லாம் செக் பண்ணிட்டேன். இந்த சோப்பை முப்பது நாளைக்கு அப்புறம் கழித்து நம்ம வந்து வெயிட் செக் பண்ணோன்னா நூறு கிராம், தொண்ணூத்தொம்பது கிராம் அந்த மாதிரி வெயிட்டில் தான் இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து இப்போது நூற்றி இருபது கிராம், நூற்றி இருபத்தஞ்சி கிராம் அந்த மாதிரி வெயிட்டில் நான் வந்து கட் பண்ணி வெயிட் செக் பண்ணி எல்லாத்தையும் வந்து பீசஸ் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ இது வந்து உண்மையாலுமே வந்து ஸ்கின்னுக்கு அவ்வளோ ஒரு நல்ல சோப்பு. இந்த சோப் நம்ம வந்து டெய்லி பேஸஸில் யூஸ் பண்ணிகிட்ருக்கப்போ நம்மளுக்கு ஸ்கின் ப்ராப்ளம் எதுவுமே வராது. இந்த சோப்புக்கு வாசனைக்கு நான் ஜாஸ்மின் எசென்ஷியல் ஆயில் தான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ப்யூர் ஹெர்பல் சோப்புன்றதுனால நான் வந்து சென்ட் எதுவும் யூஸ் பண்ணலை. எசென்ஷியல் ஆயில் தான் நான் வந்து யூஸ் பண்ணுறேன் எல்லா சோப்புக்குமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சோப் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பாய் ஃப்ரெண்ட்ஸ்.